இன்னைக்கு காலையில எல்லா ஊடகத்திலையும் திடீர்னு ஒரு செய்தி என்னன்னு பார்த்தா, தபெதிக, தந்தை பெரியார் திராவிட கழகம்னு நினைக்கிறேன், அந்த கழகத்தை சார்ந்த 10 பேர் அடுத்தடுத்து சென்னையில் கைது, அவங்க கிட்ட இருந்து 3 பெட்ரோல் குண்டுகள் பறிமுதல் அப்படின்னு செய்தியை படிச்சோம். படிச்ச உடனே இது பொய்யாதான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். நினைச்சதுக்கான காரணம் என்ன, இந்த செய்தியோட பின்னணி என்ன, எதுக்காக இவங்க இந்த சதி திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க, எதனால இந்த திராவிட இயக்கத்தினர் இவ்வளவு வெறி கொண்டிருக்காங்க, இதெல்லாம் தூபம் போட்டு வளர்த்து விடுறது யாரு, இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல இன்னைக்கு காலையில தபெதிகவினர் ஒரு 10 பேர் அடுத்தடுத்து சென்னையில கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து 3 பெட்ரோல் குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதா செய்தி வந்துச்சு. அது வரும்போதே அது பொய்ன்னு தான் நினைச்சேன். அது ஏன் நினைச்சேன்னா, தாபெதிகான்ற கழகத்து பேரை எத்தனை பேருக்கு தெரியும், அது தெரிஞ்சு அதுல 10 பேர் சேர்ந்திருக்கிறாங்களா, அந்த 10 பேர் அதுவும் சென்னையிலேயே இருக்கிறாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரி இருந்துச்சா? அதனாலதான் இது பொய் செய்தி அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா இவங்க ஏற்கனவே அண்ணன் சீமான தொடர்ச்சியா இந்த பெரியார் பத்தின செய்தி உரையாடல் தொடங்கினதுல இருந்தே இவங்க வந்து வெறி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறிப்பா அதுவும் இந்த தபெதிக, அது யார் அதோட தலைவர்னு பாத்தீங்கன்னா கோவை ராமகிருஷ்ணன் தான். இந்த கோவை ராமகிருஷ்ணனுக்கு தொடக்கத்துல இருந்தே இந்த செய்தி தொடங்கின இதுக்கு முன்னாடியே அவர் இழிவா நடந்திருக்கிறாரு, அதெல்லாம் விடுவோம், அதெல்லாம் வேணும்னா நம்ம தனியா இன்னொரு காணொலியில பாத்துக்குவோம். இதுல அவர் என்னன்னா பெரியாரை பத்தி பேச தொடங்கினதுல இருந்து அதுக்கு ஆதாரம் கேட்டு அண்ணன் சீமான் வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு முதல் முதல்ல அறிவிச்சது இவர் தான். அண்ணன் வந்து ஒரு கட்சி மேடையில தான் பேசுறாரு, நாம் தமிழர் கட்சி கட்சி மேடையில தான் பேசுறாரு. அப்போ அவருக்கு தெரியும்னா கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்கணும். அப்ப இல்ல, அவர் ஆனா வீட்டுக்கு வர போறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அதுவும் அண்ணன் இல்லாதனால பார்த்து சொன்னார். அடுத்து பாத்தீங்கன்னா வீடை முற்றுகையிட போறோம் அப்படின்னா அவரு கூட கூட்டாளிகள் சில பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு நீண்ட திட்டமிடலுக்கு பிறகு அங்க வந்தாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அது ஒரு 500 பேர் தான் அங்க வந்தாங்க. அதுவும் ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு ஃபிளாப், அப்படி ஃபிளாப் மூவி மாதிரி ஒரு பெரிய கேவலமான ஒரு பின்னடைவா தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஈரோட்டுக்கு வரட்டும், அங்க வந்து தேர்தல் பரப்புரை செய்யட்டும், அங்க வச்சு நாங்க சம்பவம் செய்யறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதே ஈரோட்டுக்கு போனார். அங்க வந்து பெரியார பேசிடுவாரா அப்படின்னாங்க. அங்க வந்து பெரியார பேசினார். அங்க வந்து பேசிட்டு பரப்புரை செய்ய முடியுமா? தினமும் செஞ்சார். தினமும் பரப்புரை செஞ்சுட்டு மாலையில பொதுக்கூட்டம் போட்டு அந்த இடத்துல பெரியார கிழி கிழின்னு கிழிச்சார். 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் அண்ணன் பேசுறாருன்னா அதுல ஒரு 3/4 மணி நேரத்துக்கு நாட்டு சிக்கல், ஈரோட்டு சிக்கல் இதெல்லாம் பேசுவாரு. ஒரு அரை மணி நேரத்துக்கோ 1/4 மணி நேரத்துக்கோ பெரியாரை வச்சு செஞ்சுட்டு தான் அண்ணன் வந்தார். ஒன்றும் செய்ய முடியல. ஒரு முயற்சி பண்ணாங்க. அங்க நம்ம கட்சியினர் குறிப்பா வேட்பாளர் எல்லாரும் பரப்புரை செய்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இடையில வந்து துண்டறிக்கை கொடுக்குறேன்ட்டு அண்ணனை பத்தி இழிவா ஏதோ சித்தரிச்சு ஒரு துண்டறிக்கை கொடுக்க வந்து நம்ம கூட்டத்துக்குள்ள புகுந்து அவங்கள அடிக்க போய் அவங்க திரும்ப இவங்களை அடிச்சு அது கடைசியில நம்ம கட்சியினர் மேலதான் வழக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு 18 பேர் மேலேயோ 50 பேர் மேலேயோ வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கெல்லாம் இருக்கு. ஆனா இதுல என்னன்னா நம்ம சொல்ல வர்றது அங்கேயும் வந்தது கடைசியில 3 பேர் தான். இவ்வளவு திட்டமிடலோட வரும்போதே இவங்களுக்கு 3 பேர் தான் வராங்க அப்படின்னா திடீர்னு எங்க இருந்து 10 பேரை கூட்டினாங்க சென்னையில, அதுவும் பெட்ரோல் பாம் செய்யறதுக்கு, அதுவும் 3 பெட்ரோல் பாம் வேற செஞ்சு வச்சிருந்தாங்களாம். பெட்ரோல் பாம்னா என்ன? ஒரு பாட்டில் அதுல பெட்ரோல் ஊத்தி திரி வச்சு தூக்கி போட்டா அந்த பாட்டில் வெடியும் போது அந்த திரி ஏத்தி இருக்கிறதுனால அந்த தீ பத்தி மொத்தமா எரியும், அதுதான் பெட்ரோல் பாம்ன்றது. அதை திட்டமிட்டு செஞ்சு வேற ஒரு மூணு இதை வச்சிருந்துருக்கிறாங்க அப்படின்னா யாரா நீங்களா அப்படின்னு தான் கேட்கணும்னு தோணுது. இதுல இந்த பெட்ரோல் பம்ப் புதுசா வரல, இதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கு. என்னன்னா அந்த ஈரோட்ல வந்து கலாட்டா பண்ணிட்டு போன அந்த குழுவுக்கு தலைவர் இப்ப வந்திருக்கிறாரு பாருங்க, எங்க மாவட்ட தலைவர் பேசுவார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. அவர் வந்து பேசும்போது நாங்க குண்டு வீசுவோம், பெட்ரோல் பம்ப் வீசுவோம், இதெல்லாம் நாங்க ஏற்கனவே வீசி இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசினாரு. இப்ப அதுக்கு தான் கைது செஞ்சு 10 பேரை உள்ள வச்சிருக்கிறாங்க. அது திட்டமிட்டுட்டு வேற வந்திருக்கிறாங்க. அது எங்க வீசுறதுக்கு? அண்ணனோட வீட்டுக்கு. நம்ம ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும்னு தோணுது, கட்சி தானே, கட்சி தலைவர் தானே அவரு, கட்சிக்கு ஒரு அலுவலகம் இருக்கு. உங்களுக்கு தில் இருந்தா, திராணி இருந்தா, துணிவு இருந்தா கட்சி அலுவலகத்துக்கு வருவோம் அப்படின்னு பேசுங்களேன். ஏன் தொடர்ச்சியா வீடு வீடு வீடுன்னு பேசுறீங்க? அதுவும் வீட்டுல இல்லாதப்போ எல்லா வேலையும் செய்றீங்க. இன்னைக்கு வந்து அண்ணன் வீட்டுல வீசுறதுக்கு போறாங்க அப்படின்னு திட்டமிட்டு இருந்தா கூட இன்னைக்கும் அண்ணன் இல்ல, அவர் ராணிப்பேட்டை போயிருக்காரு. அடுத்த 5 நாள் தொடர்ச்சியா அவருக்கு பயண திட்டம் இருக்கு. பயண திட்டம்லாம் அறிவிச்சே சில நாட்கள் ஆகுது. அப்பனா இவங்க வேணும்னு திட்டமிட்டு தான் அவர் இல்லாத போது போகணும் தான் போறாங்கன்னு தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இப்படி திட்டமிட்டு இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னா, அதுவும் இவங்க வந்து முன்னாடியில இருந்தே பேசுறாங்க அப்படின்னா அது ஏதோ இவங்க அதாவது கீழ் மட்டத்துல யாரோ பேசுனாங்கலாம் பார்க்க முடியாது. ஏவி விடுறது கோவை ராமகிருஷ்ணன் தான், கொளத்தூர் மணி தான். இது தெளிவா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கோவை ராமகிருஷ்ணன் இந்த பெரியார் பத்தின உரையாடல் அண்ணன் தொடங்கினதுல இருந்து, பெரியாரை எதிர்த்து அந்த பிம்பத்தை அடிச்சு உடைக்க தொடங்கினதுல இருந்தே அவர் அழுததை கூட பார்த்திருப்போம். செந்தில்வேல் அண்டா இருக்கார் இல்லையா, அவர் கூட அவருக்கு ஒரு நேர்காணல் கொடுத்து நாளா அப்பலதே பெரியாரோட வேலை செஞ்ச அப்படி அப்படின்னு ஓன ஒப்பாரி வச்சாரு. கருத்து கருத்தால தானே எதிர்கொள்ளணும். அண்ணன் சீமான் கருத்தை முன் வச்சிருக்கிறாரு, நீங்க அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க. நான்லாம் என்னன்னா தொடர்ச்சியா அந்த திராவிட மேடைகளை பார்த்தவங்க தான் நம்மளும். அந்த தரப்புல இருந்துட்டு அவங்களுக்கு ஆதரவா இருந்துட்டு அந்த கட்சி சார்பா இருந்துட்டு கடைசியில தான் இவங்க செஞ்ச துரோகத்தெல்லாம் பார்த்துட்டு தான் 2009க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாற்றம் அடைஞ்சு இந்த தரப்புக்கு வந்தவங்க தான் நான் உட்பட நிறைய பேர். அப்ப எங்களுக்கு அங்க தெரியாதது கிடையாதுல்ல. அங்க இருக்கும்போது என்னென்ன பேச்செல்லாம் பேசுவீங்க. வால்டர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உன் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அந்த கருத்தை நீ பேசுவதற்கான உரிமையை நான் செத்தாவது உனக்கு வாங்கி தருவேன். யாரு? வால்டர் சொன்னாரு. வால்டர் யாருன்னே இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. சொன்னாரு, வால்டர் சொன்னாருன்னு இதெல்லாம் உங்க மேடையில பேசுனீங்களா இல்லையா? இப்போ அண்ணன் சீமான் ஒரு கருத்து வைக்கிறாரு. அந்த கருத்து உங்களுக்கு எதிரான கருத்து இல்ல, உங்க தலைவரா நீங்க இவ்வளவு நாள் ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருக்கிறவருக்கு எதிரான கருத்து அப்படியே வச்சுக்கோங்க. அது எதிரான கருத்து கூட இல்ல, அவர் பேசின கருத்தை எடுத்து இது சரியான்னு தான் கேட்கிறாரு. அது எதிரான கருத்தும் கிடையாது. அப்படியே வச்சுக்கோங்களேன். உங்களை பொறுத்த வரைக்கும் அது எதிரான கருத்து. எதிரான கருத்துனா நீங்க என்ன பண்ணணும்?
அது பொய் இல்ல, அது சரியான கருத்து கிடையாது அப்படின்னு எதிர்வாதம் தானே வைக்கணும். சரி, அது உங்களுக்கு வைக்க தெரியல, தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோமே. அடுத்து வழக்கு, நீங்க வந்து நிர்வாக ரீதியா போய் அரசு கிட்ட மண்டிட்டு அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்கள வழக்கு, ஏன்னா திமுக கண்டுக்கவே இல்லை. அண்ணன் பெரியாரை போட்டு அடிச்சு துவைக்கும் போது கூட சும்மா பேச்சுக்கு ஐயா துரைமுருகன், அவங்க திமுக பொதுச் செயலாளருங்கிற முறையில துரைமுருகன் ஏதோ ஒரு இடத்துல ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு 2-3 அமைச்சர்கள் எங்க அங்கேயும் சும்மா பேசிட்டு போனாங்களே தவிர அவங்க பெரியாரை பத்தி கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேற வழியில போயினே இருக்காங்க. இவங்கெல்லாம் போய் கெஞ்சி கூத்தாடினதுனால வழக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் வழக்கு கொடுத்து 70 இடங்கள்ல வழக்கு கொடுத்துட்டீங்க. இப்போ என்ன கேட்கறேன்னா, நிர்வாக ரீதியா நீங்க 70 இடத்துல வழக்கு போட்டாச்சு, வழக்கை எதிர்கொள்றேன்ட்டாரு, நேர் நிக்கணும்னு வரும்போது நேர் நிக்கிறாரு, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அப்புறம் என்ன இடையில போய் பெட்ரோல் பம்ப் குண்டு வீசுவோம்? இது என்ன? கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும்னா கருத்தால தானே எதிர்கொள்ளணும். இந்த இடத்துல எதுக்கு வன்முறை வருது? சரி, இவ்வளவு மூத்தவர்கள் அங்க பார்த்தாலே எல்லாரும் கூடாரத்துல மொத்தமா எல்லாரும் 60 70ல இருக்கீங்க. குறிப்பா இந்த கோவை ராமகிருஷ்ணனுக்கு எப்படியும் 70 வயசு தாண்டினவர் அவரு. கொளத்தூர் மணி 80 வயசையும் தாண்டினவர். அவர் வந்து சுபவீர பாண்டியனை அண்ணன் கொளத்தூர் மணின்னு சொல்ற அளவுக்கு வயசானவர் அவர். அப்ப அவர் அவ்வளவு மூத்தவர், 80ஐயும் தாண்டினவர். 80 தாண்டினவங்க 70 தாண்டினவங்களுக்கு இவ்வளவு சூடு இருக்கும், இவ்வளவு கொந்தளிப்பீங்க அப்படின்னா இன்னைக்கு இளைஞர்கள் பெரும்பாலும் எந்த தரப்புல இருக்காங்க? அந்த இளைஞர்கள் கொந்தளிச்சாங்கன்னா என்ன ஆகும்? ஆனா அப்படி செய்யல. இந்த தரப்புல அண்ணன் சீமான் பண்பட்டு எல்லாரையும் நீங்க கருத்தை பேசுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. பாருங்களேன், இத்தனை வலையொலி எல்லாம் வச்சிருக்கோம். யாராவது ஒருத்தர் உங்க வலையொலிகளை எடுத்து பாருங்க. நான் பேர்களை சொல்ல விரும்பல, உங்க வலையொலிகளை எடுத்து பாருங்க. நீங்க யாரெல்லாம் மேடை ஏத்தி அழகு பார்க்கிறோரோ, நேத்து உட்பட கோவை ராமகிருஷ்ணன் கொளத்தூர் மணி ஒரு கூட்டம் நடத்திருக்கிறார், பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படின்னு பல ஊர்களில் ஊர் ஊரா நடத்திட்டு வர்றாரு. கோபிசெட்டிப்பாளையத்துல நடத்துறாரு, சேலத்துல எங்க நடத்தி ஏகப்பட்ட இடத்துல நடத்துறாரு. நடத்தும் போது அவர் மேடை ஏத்துற ஆட்களோட தரத்தை பாருங்களேன், அவங்களோட வலையொலிகளை எடுத்து பாருங்க. நான் சொல்றேங்களா, நீங்க நம்பவே வேணாம், எடுத்து பாருங்க. அவங்களோட வலையொலிகள்லாம் யாரு? இந்த ட்ரைப்ஸு, யூடியூப் ரூட்டர்ஸு, அதர்மம் மனோஜ், அப்புறம் பேரலை, இதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஏதாவது விட்டேனான்னு கூட எனக்கு தெரியல, இன்னும் வேற என்ன இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கிறது தான். இதுல இந்த நான் முதல் சொன்ன மூணெல்லாம் எடுத்து பாருங்களேன், எந்த மாதிரி அவங்க தம்ப்நெயில் போடுறாங்க, எப்படி பேசுறாங்க, எவ்வளவு இழிவான சொற்களை பயன்படுத்துறாங்க ஒரு விமர்சனம்னு வைக்கும்போது. யாரா இருந்தாலும் அது நாம் தமிழர், அவங்க வந்து திமுக ஆதரவாளர்கள், திமுகவை தவிர எல்லா தரப்பு பேசும்போதும் இழிவா, கேவலமா, கொச்சையா அப்படிதான் பேச. ஏன் அவங்க தரப்புலயே கொஞ்ச நாள் முன்னாடி இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு ஒரு சிக்கலா வரும்போது அண்ணன் Thirumavalavan ரவிக்குமாரியே அப்படிதான் கேவலப்படுத்தி இந்த ட்ரைப்ஸ் எல்லாம் காணொலியும் அந்த தம்ப்நெயிலும் வடிவமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்களோட தரமே அவ்வளவுதான். அதை எடுத்து பாருங்க. நான் எடுத்துக்காட்டுக்கு பேரே சொல்ல வேணாம்னு நினைச்சோன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. எதுக்குன்னா எடுத்து பார்க்கணும், பார்க்குற பொதுமக்கள் யாராவது இருந்தா, இது தெரியாதவங்க யாராவது இருந்தா இதை செய்யணுங்கிறதுக்கு தான் சொல்றேன், எடுத்து பாருங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பா நடத்தப்படுற அந்த நாம் தமிழர் கட்சி சார்பான ஆதரவா சார்பா கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் நடத்துறதை எடுத்து பாருங்க. இடும்பாவனம் கார்த்தி நடத்துற தம்பி சாட்டை துரைமுருகன் சாட்டை இருக்கு. அதுக்கு பிறகு மகிழன் நடத்துற நெற்றிக்கண் இருக்கு, இப்ப நம்ம வேங்கை வலையொலி இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட வலையொலிகள் இருக்கு, தம்பி விஷ்ணு நடத்துற தென்னகம் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் எடுத்து பாருங்களேன். யாராவது இவனுங்க போடுறது போல கேவலமா கொச்சையா ஏதாவது தம்ப்நெயில் போடுறாங்களா, இல்ல அந்த மாதிரி ஏதாவது சொற்களை பயன்படுத்தி ஏதாவது ஒரு காணொலி போடுறாங்களா? நீங்களே பாருங்களேன், ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒண்ணு இல்லை, ஒரு 30 நாளுக்கு இன்னையில இருந்து ஒரு 30 நாள் பின்னாடி போய் இந்த வலையொலிகள்ல யார் யார் எந்த மாதிரி தம்ப்நெயில் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த லட்சணம் இவங்களுக்கு தெரிஞ்சிடும். இவங்களை தானே மேடை ஏத்துறாரு, இவங்க தான் இவரோட கருத்தியல் புலிகள். இப்ப கருத்தியல் புலிகளை கொண்டு வந்து நீங்க மேடை ஏத்தி பேசுறீங்க அப்படின்னா நீங்க தான் தினமும் கூட்டம் நடத்துறீங்க. அப்ப அதுல பேசுங்க, சீமான் இந்த கருத்தெல்லாம் பேசுறாரு, இதெல்லாம் பொய் அப்படின்னு பேசுங்களேன். தனிப்பட்ட தாக்குதல் அங்க நடத்துறது. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏவி விடுறது ஆட்களை, நீங்க போய் குண்டு வீசுங்க, இதை வீசுங்க. கடைசியில அதுக்கும் அப்பாவி யாரோ தமிழனோ தெலுங்கனோ எவனோ ஒருத்தன் நீங்க இந்த தூண்டி விடுறதுக்கு இரையாகி அவன் கடைசியில வழக்கு வாங்கிட்டு இன்னைக்கு உள்ள போவான். தேவையில்லாம வாழ்க்கை இழக்கிறது யாரு? இதை மாதிரி ஏதாவது ஒரு தரப்புல, நாம் தமிழர் கட்சி தரப்புல யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி செயல்பட்டு கைதா வராங்களா பாருங்க. கருத்துனா கருத்தா எதிர்கொள்றாங்க, அந்த துணிவு இருக்கு, கருத்தியல் நேர்மை இருக்கு. அதனாலதான் இவ்வளவு எதிர்ப்புக்கு நடுவுலையும் இந்த கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குது. அதை எதிர்கொள்ள முடியாம, அதை தாங்கிக்க முடியாம, நம்ம கூட இருந்த ஒரு பையன், நமக்கு தம்பியா இருந்தவன் இன்னைக்கு ஒரு கட்சியை கட்டி எழுப்பிட்டாருன்னு உடனே இவங்களால அதை ஜீர்ணிச்சுக்கவே முடியாம எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் வெளிப்பாடுதான் இந்த மாதிரி கோழைத்தனமான திட்டமிடல்கள். இதுல கொளத்தூர் மணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாய் சவடால் வேற விட்டார். அதாவது ஈரோட்ல தேர்தல் பரப்புரை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப போய் கேட்கறாங்க, நீங்களாம் எந்த எதிர்வினையுமே ஆற்றலையே அப்படின்னு. எதிர்வினை ஆட்டிட்டு தான் இருக்காரு தொடர்ந்து. அதுக்கு முன்னாடி கோவை ராமகிருஷ்ணனோ கொளத்தூர் மணியோ எத்தனை இடத்துல செய்தியாளர் சந்திச்சிருக்காங்க, இல்ல செய்தியாளர்கள் எத்தனை தடவை அவங்க கிட்ட போய் கேள்விகள் கேட்டிருக்காங்க, இல்ல எத்தனை இடத்துல இவ்வளவு கூட்டங்கள் போட்டு பேசுனாங்க. இது எதுவுமே நடக்கல. இதெல்லாம் நடக்குது, எதிர்வினை அதுதான். ஆனாலும் கேட்கறாங்க எதிர்வினைன்னு. கேட்கறவங்களே எதுக்கு கேட்கறாங்கன்னு நமக்கு தெரியுது. அதுக்கு உடனே அவர் வேற பதில் சொல்றாரு, தேர்தல் முடியட்டும்னு காத்திருக்கோம், அது அனுதாப அலையா போயிடும், அதுக்குதான் அவர் இப்படி செய்யறாரு, தேர்தல் முடியட்டும், அவரு வகையிலே அதாவது பச்சை மட்டை வைத்தியம் கூட செய்யலாம் அப்படின்னு பேசினது கொளத்தூர் மணி. இன்னைக்கு பாம் வீசுவான்னு அப்பவே பேசினாங்க. அதுதான் இப்போ கடைசியா இன்னைக்கு வந்து சிக்கியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க பச்சை மட்டையில அடிப்பேன்னு சொன்னாலோ இல்ல பாம் வீசுவேன்னு சொன்னாலோ இந்த பேசுறதெல்லாம் நிறுத்திடுவாங்களா? ரொம்ப எளிமையான கேள்வி. இந்த ஈவேரா இப்படி பேசினாரா பேசலையா? ஈவேரா பேசினாருன்னு இவ்வளவு செய்திகளா பேசுறாரு. இன்னைக்கு உட்பட நீங்க இதெல்லாம் இன்னைக்கு பாம் வீசுறாங்க அப்படின்னு 10 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு இதை கேள்வியா முன்வைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அப்ப கூட கடந்து போகதான் பாக்குறாரு, நிறைய வேலை இருக்கு, அதனால நான் அந்த வேலையை பார்த்துட்டு போறேன், தேவையில்லாம சீன்னீங்கன்னா திரும்பவும் நான் வச்சு செய்வேன்னு சொல்லிட்டு இன்னைக்கே கொஞ்சம் வச்சு செஞ்சார்.
இன்னுமே பெரியாரை பத்தி அவதூறு அந்த வார்த்தையில நீங்க எடுத்துடணும். பெரியார் தான் 60 ஆண்டுகளா எங்க இனத்தின் மீது அவதூறு பரப்பிட்டே இருந்திருக்காங்க. பெரியாரை இழிவா பேசுறேன்னு சொல்றாங்க பாருங்க, அது பெரிய பொய். பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம், நீங்க நல்லா விளங்கணும். பெரியாரை இழிவா யாரும் பேசல, பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம். இன்னும் நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ குண்டு போடுற அளவுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறம் பேச ஆரம்பிச்சேன்னா என்ன பண்ணுவீங்க? நீனே தீ குளிச்சு செத்து போவியா? என்ன பண்ணுவீங்க நீ? ஏய், இதுக்கெல்லாம் பயப்படுறான்ல, ஏதோ கொஞ்சம் வேற வேலை இருக்கனால இடைவெளி விட்டுருக்கேன், மறுபடியும் ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் பார்த்து அடக்கமா இருங்க. தோண்டி தோண்டி எடுத்து முன்னாடி நிறுத்தாதீங்க. ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? அவர் பேசுனதை திருப்பி நான் பேசுறேன்ல, இப்படி பேசியிருக்காரே அப்படின்னு, அதுக்கு பதில் இருக்கா? இப்ப நீங்க தமிழர் தானே, உங்ககிட்ட கேட்கிறேன். தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று சொல்றார். தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இனத்தின் எழுச்சிக்கு எதிரானது? உங்ககிட்ட பதில் இருக்கா? தமிழ் ஒரு முட்டாள்களின் பாஷை, தமிழ் காட்டுமிராண்டியின் மொழி, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள், தமிழ்ல என்ன இருக்குது, தமிழ் படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கில்லை. இதை ஒரு தமிழனா நீங்க ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? நான் அன்னைக்கு நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னல. இப்ப நான் கேட்கிறேன், இதை பெரியார் பேசியிருக்கிறார், நீங்க ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? தம்பி ஆமா இல்லைன்னு சொல்றேன். அமைதியா அமைதி. அதைத்தான் இப்ப நான் செய்கிறேன். இது வந்து தொடக்கம்தான். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நமக்கு எதிரிகள். இதுல நம்மில் கீழான மக்கள்ங்கிறார்ல, அவர்ல கீழான மக்கள் அது யார்? நமக்கு எதிரிகள் யாராரு? பார்ப்பனர், நம்மில் கீழ் சாதி, கிறிஸ்தவர் இஸ்லாமியர். கிறிஸ்தவர் இஸ்லாமியரே எதிராயிட்டாங்கன்னா இந்த நமக்கு, அந்த நமக்கு, அந்த க்கு எந்த க்கு பதில் இருக்கா? எது எந்த சமூகம் தம்பி? நம்மில் கீழான மக்கள் எந்த சமூகம்? இங்க பாருங்க, இங்க பாருங்க. எனக்கு மொழி அபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லைன்னா இனாபிமானம் இல்லை, இல்ல தேசாபிமானம் இல்லை. சமூக தொண்டு செய்ய வர்றவனுக்கு இது இருக்கக்கூடாதுன்னா, மொழி இல்லை, இனம் இல்லை, தேசம் இல்லைன்னா சமூகம் எங்க இருக்குது? தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? மொழி அபிமானம் இல்லாத நீங்க இங்கிலீஷை படின்னு ஏன் சொன்னீங்க? இனாபிமானம் இல்லாத உங்களுக்கு பணாபிமானம் மட்டும் ஏன் இருந்தது? நான் பாட்டுக்கு தானே போயிட்டு இருந்தேன், கேள்வி கேட்ட ஆளுக்கு நான் பாட்டுக்கு தானே சும்மா இருந்தேன். இப்ப நான் கேட்டேன்னா பதில் தான் சொல்லணும், குண்டு எடுத்துட்டு வரக்கூடாது, புரியுதா? நீ இந்த ஒரு பெட்ரோல் குண்டை, ஏய் நான் இருக்கும்போது ஒரு தடவை வீசுறா யாராவது.
ஈவேரா இதெல்லாம் பேசினாரா இல்லையா? இப்படி பேசினவரை எதிர்க்கணுமா இல்லையா? எளிமையான கேள்வி தமிழர்கள்ட்ட தான் நாங்கள் வைக்கிறோம். நாங்க கட்டாயம் பேசுவோம், பேசிட்டு தான் இருப்போம். இப்ப இதுல என்னன்னா, தர்க்கத்தில் தோற்றவன் அவதூறை கையில் எடுப்பான்னு சொல்லுவாங்க. அதே போல பேச்சில் தோற்றவன் வன்முறையை கையில் எடுப்பான். இப்ப நீங்க அதை தான் பேச்சுல தோத்துட்டு தான் இத்தனை இடத்துல கூட்டம் போட்டு பேசுறீங்க, தினமும் போடுறீங்க, போடுங்க. ஆனா உங்களால வெல்ல முடியல, அதனாலதான் என்ன பண்றீங்க, வன்முறையை இப்ப கையில எடுக்கிறீங்க.
இதுதான் உங்களோட பாதையா அந்த ஆள் காலத்துல இருந்து இருக்கு. ஈவேரா காலத்திலயும் கொல்லுவோம் கொளுத்துவோம்னு பேசுறது, அதுக்கு தான் நேரு அந்த காலத்துல இந்த பைத்தியக்காரனை தூக்கி உள்ள போடுங்கன்னு பேசினார். அதனால இப்படிப்பட்ட அந்த காலத்து பைத்தியக்காரரா ஈவேரா இருந்தார். இந்த காலத்து பைத்தியக்காரர்களா நம்ம உண்மையிலேயே மதிச்ச கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறதுதான் வருந்தத்தக்க உண்மையா இருக்கு. அதனால நீங்க வந்து பச்சை மட்டைன்னு இங்க எதிர்த்து பேசினாலோ, பாம்பு போடுவோன்னு மிரட்டுறதா நினைச்சுக்கிட்டு பேசினாலோ, இல்ல அதுக்காக திட்டமிட்டாலோலாம் இங்க யாரும் பயப்பட போறதில்ல, அச்சப்பட போறதில்ல. 70 வழக்கு போட்டு அலைய விடணும்னு நீங்க முயற்சி பண்ணும் போதே யாரும் இங்க அஞ்சல, யாரும் இங்க அதை பத்தி பெரிய பொருட்டா எடுத்துக்கல. இன்னைக்கு உட்பட எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த எதிர்ப்புங்கிறது தொடர்ச்சியா இருக்க தான் போகுது. இதுக்கெல்லாம் அச்சப்பட மாட்டாங்க. 70 வழக்குக்கு அஞ்சாதவங்க இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்கன்றத இந்த முதியவர்கள் கொஞ்சம் வன்மம் தலைக்கேறிய முதியவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்றதான் நம்ம கருத்தா இருக்கு. அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ஈவேரா எதிர்ப்ப பேசல, ஏன்னா சரி கடந்து போவோம் கடந்து போவோம் தான் பார்த்தோம். ஈவேராவை முன்னிலைப்படுத்திக்கிட்டே வந்தீங்க. ஒரு கட்டத்துல சரி அப்போ உடைச்சிட்டு போவோம் அப்படின்னு எது தடையா இருந்தாலும் தமிழ் தேசிய எழுச்சிக்கு வெற்றிக்கு எது தடையா இருந்தாலும் அதை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இடையில வர்றது ஈவேராவா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் ஏறி மிதிச்சுட்டு போக வேண்டியதுதான். அதுதான் இந்த காலத்தின் கட்டாயமா ஏற்பட்டிருக்கு. சொன்னது போல கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் எதிர்க்கல, நேற்று எதிர்த்தோம், இன்று எதிர்க்கிறோம், நாளையும் எதிர்ப்போம். ஏன்னா அவர் எதிர்க்கப்பட வேண்டியவர். அந்த பிம்பம் உடையும் வரை, அந்த ஈவேரா அப்படிங்கிற அந்த தலைமையா ஒருத்தரை பத்தி பேசுற அந்த பேச்சு எல்லாமே இங்கிருந்து அகற்றப்படும் வரை இந்த பேச்சு கட்டாயம் தொடரும். ஏன்னா எங்கள் இனத்தை எதிர்த்து, எங்கள் மொழியை எதிர்த்து, எங்கள் நாட்டை எதிர்த்து, தமிழர்களின் ஓர்மையை எதிர்த்து தொடர்ச்சியா நான் 40 ஆண்டுகளா பேசிட்டு வரேன். எவன் வந்தான் எவன் என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு துணிச்சலோட அன்னைக்கு கேட்டாரு. எதிர்த்து துணிச்சலோட நிக்கிறதுக்கு அன்னைக்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு இருக்கிறாங்க, எதிர்த்து நிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் நிற்பாங்க.